யோசியுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து மூணில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு என்றால் முப்பத்தி மூன்று வயது தான். முப்பத்தி மூன்று வயதுக்குள் தமிழ்நாடு காங்கிரஸ் முழுவதும் அவரை மாநில செயலாளராக ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு அவர் சேவை சென்று சேர்ந்தது. சேவைதான், சேவைதான். தேசப்பணி, தேசப்பணி, தேசப்பணி என்றே வாழ்வை அர்ப்பணித்தார். அன்றைக்கு காங்கிரசின் தலைவராக இருந்தவர் தீரர் சத்தியமூர்த்தி. சொல்லின் செல்வர் என்றால் அது சத்தியமூர்த்திக்குத்தான் தகும். கம்பராமாயணத்தில் அனுமனை சொல்லின் செல்வ என்று பேசுகிறானே, அந்த சொல்லின் செல்வராக இருந்தவர் சத்தியமூர்த்தி. ஆங்கிலத்தில் பேசினால் வெள்ளைக்காரனே வியப்படைவான், இப்படியெல்லாம் ஒரு இந்தியன் ஆங்கிலத்தில் பேச முடியுமா என்று. சில்வர்டன் சீனிவாச சாஸ்திரியாரை போல ஆங்கிலம் பேசுவதற்கு ஆங்கிலேயனாலேயே முடியவில்லை என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்.